ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Most awaited moment SS Music fans meet வந்து ஸ்டார்ட் ஆகியாச்சு. அங்கே வந்து போயிருக்க ஃபேன், வீக்கா ஃபேன் சிலர் வந்து அப்டேட்ஸ் கொடுக்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு கொடுக்க போகிற அப்டேட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தான் வந்து நான் கிரெடிட்ஸ் கொடுக்கணும். பர்டிகுலராக சொல்லணும்னா வீகா கிரேஸ் அவங்க தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த போஸ்டர்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா, விஜய் காவேரி ஒரு போஸ்டர், அண்ட் தாத்தா அண்ட் குமரன், அப்புறம் வந்துட்டு குமரன் கங்கா. இப்போதைக்கு இந்த மூணு பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் உள்ள வந்து எல்லாரும் போய் என்ட்ரு ஆகிட்டாங்களான்னு தெரியல. பட் என்ட்ரு ஆனால் கண்டிப்பாக ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணுவாங்க. ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நேற்றுக்கு ஈவினிங் நம்ம எல்பியுமே வந்து ஒரு அழகான வீடியோ மஞ்சள் மேகம்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. Super singer costume, yellow colour costume இருக்கு இல்லையா? ஸோ அதில் சில செட் ஆஃப் பிக்சர்ஸ், அதாவது ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்சர் தான் உங்களுக்காக இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நேத்திக்கும் இன்னைக்கும் சூப்பர் சிங்கர் 10 மிஸ் பண்ணாமல் விஜய் டிவியில் பாருங்கள். நிறைய அழகான மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் போல். அதுக்கான ப்ரோமோ எப்பயோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நேற்று குரூப் பிக்சருமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஷாத்திகா சைட்ல இருந்து. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.